அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வனிதா. நான் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேன். யூடியூப்பில் வந்துட்டு சுரேஷ்குமார் சார் இன்டர்வியூ பார்த்து தான் எனக்கு நான் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் எனக்கு வந்தது. ஆரம்பத்திலிருந்தே ஜோதிடத்து மேலே ஒரு ஆர்வம். ஆனால் ஜோதிடர்கள் சொன்ன பலன்கள் என் வாழ்க்கையில் நடந்ததா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கொஷின் மார்க் தான். மா அதற்கு மாறாக தான் நடந்தது. அப்பொழுதும் எனக்கு வந்து மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் பார்த்த ஜோதிடர்கள் வந்து எனக்கு பொருத்தமான பலன்களை தான் சொல்லலை அப்படின்ற எண்ணம் வந்ததே தவிர ஜோதிடத்து மேலே இருக்கிற ஆர்வமும் நம்பிக்கையும் எனக்கு குறையில. அது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ எனக்கு அந்த படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். A L P குடும்பத்தில் நானும் ஒரு மெம்பராக சேர்ந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆரம்ப பேசிக் கிளாஸில் வந்து நான் வகுப்பு இறுதியில் நாங்கள் எடுத்த பலன்கள் வந்து ராசி பலன்கள் மாதிரி பொதுவான பலன்கள் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஸோ துல்லியத்தன்மை வேணும் அப்படின்னா அட்வான்ஸ் கிளாஸ் கண்டிப்பாக படிச்சாகணும் அப்படின்ற புரிதல் எனக்கு அப்போவே வந்தது. அதனால் நான் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நட்சத்திரங்களுடைய பேசிக்காக வச்சுட்டு எங்களுக்கு பலன் எப்படி எடுக்கிறது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. நான் பலன் எடுக்க ஆரம்பத்தில் பலன் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எனக்கு வந்த பொழுது என்னுடைய கோச் உமா மகேஷ் சார் அவர்களும் எங்களுடைய ஆசிரியர் குருமார்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்து இந்த கஷ்டப்பட்ட இடத்துல எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களை பலன் எடுக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் எனக்கு ஒரு என்னால் பலன் எடுக்க முடிஞ்சுது. என்ன இந்த நி வாழ்க்கையில் ஏற்கனவே என்னோடய வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையிலையும் நடந்த நிகழ்வுகளை நாங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரூல்ஸை நான் வந்து பொருத்தி பலன் எடுக்க ட்ரை பண்ணேன். அவ்வளோ அழகாக பொருந்தி வந்தபோது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதையே ரூல்ஸை பயன்படுத்தி எனக்கு நான் ஆய்வுக்காக என்னுடைய சொந்த பந்தங்களுக்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்கிற ஜாதகங்களுக்கு பலன் வந்து எடுத்து வச்சுருக்கேன், எடுத்தும் சொல்லியிருக்கேன். அது ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழித்து தான் நான் அதை செக் பண்ணி பார்க்கணும் நடந்திருக்கா அப்படின்றத. வரப்போகிற நடந்த நிகழ்வுகளுக்கு நான் வந்து பொருத்தி பார்க்கும்போது அது விதிகள் அழகாக பொருந்தின உடனேயுமே எனக்கு ரொம்ப நம்பிக்கையும் சந்தோஷமும் வந்தது. என் தம்பி வீடு கட்டுனது, எனக்கு வந்து ஆப்ரேஷன் நடந்தது, திருமணம் நடந்தது, இது எல்லாமே அவ்வளோ அழகாக பொருந்தி வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய சாரை பற்றி சொல்லணும்னா அவர் எங்களுக்கு ஜோதிடம் மட்டும் கற்றுக் கொடுக்கல, வாழ்வியலையும் சேர்த்தி கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய மன் என்னுடைய மனசில் ஏற்பட்ட அந்த வாழ்வியல் சம்பந்தமான மாற்றத்துக்கு எல்லாத்துக்குமே எங்கள் குருஜி தான் காரணம். அவருடைய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இப்போ எங்களுக்கு கெட கொடுத்துருக்கிற இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கோபுர கலசம் மாதிரி இந்த கிளாஸுக்கே ஒரு கலசம் வச்சோம் அப்படின்னா அது எவ்வளோ முதன்மையானதாக இருக்குமோ அந்த மாதிரி அதை பயன்படுத்தி நான் அந்த நானூற்றி அஞ்சு நாட்களுக்கும் நாற்பத்தி அஞ்சு நாட்கள், அப்புறம் அந் அஞ்சு நாட்கள், பதிமூன்றரை மணி நேரம் இது வரைக்கும் எங்களால் துல்லியமாக பலன் எடுக்க முடியும். ஒரு நிகழ்வு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு தடையாக ஒரு நானூற்றஞ்சு நாளுக்கு இருக்குது அப்படின்னா, இருந்தாலும் அந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும், அது ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்ற ஒரு நிலைமையில நம்ம இருக்கும் பொழுது அதுக்கு வந்து கோச்சார கிரகங்கள் வந்து இந்த நாற்பத்தி அஞ்சு நாள்லேயோ அஞ்சு நாள்லேயோ நமக்கு வழி விடும். அந்த இடத்துல வழி விடுறத அழகாக நம்ம மூணு விஷயங்களை ஆஸ் யூஷுவல் நம்ம பயன்படுத்துகிற date of birth, time of birth, place of birth, இதை மூணும் போட்டோம் அப்படின்னாவே எந்த இடத்துல நமக்கு கிரகங்கள் வழிவிடுது அப்படின்றது, எந்த நாட்களில் வழிவிடுதுன்றதை தெளிவாக பார்த்துக்க முடியும். ரெண்டு மூணு செகண்டில் பார்த்துக்கலாம். அதில் இருந்துட்டு நமக்கு தேவையான பலன்களை எடுத்துடலாம். நம்ம அதை எடு அதை அந்த நிகழ்வுகளை செஞ்சுட்டாலும் அந்த நானூற்றி அஞ்சு நாள் முடிகிற வரைக்கும் அதுக்கிட்டேருந்து நம்ம பலன் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா மெயின் தடை இருக்கிறது இருக்கிறது தான். அதுக்கு நமக்கு வழி வந்து ஒரு டெம்ப்ரவரியாக அஞ்சு நாளோ நாற்பத்தஞ்சு நாளோ கிடச்சிருக்குது அப்படின்றது வரைக்கும் எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு. இந்த இந்த புரிதல் ஏற்படுத்தின என்னுடைய குருமார்களுக்கும் என்னுடைய குருஜி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றிகளும் வணக்கங்களும். நன்றி, வணக்கம்.